ஆறு கூடியவன் எட்டு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் வக்ரமாவது சிறப்பு. உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் அமைஞ்சிருவார் கணவர். Ditto opposite. சிம்ம லக்னம் சிம்ம ராசி ஏழு கூடியவன் வக்ரம்னா நீங்கள் முருகருக்கு பூஜை பண்ணால் அவர் வந்து முனீஸ்வரருக்கு பூஜை பண்ணுவார். நீங்கள் ஜாதகத்தை எடுத்து போயிட்டு சார் எங்கள் வீட்டுக்காரர் இதே மாதிரி நான் சொல்கிறதே கேட்க மாட்டாருன்னு எப்படி கேட்பார்? யாகம் பண்ணாலோ பூஜை பண்ணாலோ அந்த வக்ரமான கிரகம் மாறப்போதானே மாற போகிறது கிடையாது.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா சம்பத் சுப்பிரமணிய அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாவே இந்த Sani Vakram ஆயிட்டாரு, குரு வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம வார்த்தை மூலமா கேட்டுருவோம். ஆனா எதனால வக்ரமானாரு, வக்ரம்னா என்ன அப்படின்னே புரியாம பல விதமான வீடியோஸ்களை பார்த்துட்டு நமக்கு இது நடந்துருச்சா அது நடந்துருச்சான்ற ஒரு முடிவுக்கு நம்மளே வந்துருவோம். முதல்ல இந்த சனி வக்ரம்னா என்ன சார்?
Sani Vakram அப்படின்னா அதாவது சூரியன் அப்படின்ற ஒரு கிரகத்தில் இடமிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்போதாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாருக்குமே Sani Vakram.
ம் ம்
அதாவது சூரியன் அப்படின்னா பாஸ், சனினா வேலை செய்கிறவர்.
ஆமா. ம்
சூரியனும் சனியும் லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நம்ம ஓனர் இல்லாத இடத்துல நம்ம எப்படி இருப்போம்?
நல்லா ஜாலியா இருப்போம், நிம்மதியா இருப்போம்.
ஜாலியாக இருப்போம், நம்ம இஷ்டப்பட்டதை செய்வோம், வேலை கரெக்டாக செய்ய மாட்டோம்.
ம்
ஏன்னா லாங்கில் இருக்கார்.
ம்
இப்போது பாஸ் கம்பெனிக்குள்ள வந்துட்டார், நம்ம எப்படி இருப்போம்?
ம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்போம்,
அடக்கம், அமைதி, பயம், வேலை செய்கிற மாதிரி ஒரு பாவனை, இதெல்லாம் இதுதான் சனி.
ஒரு பயம், ம்
சனி வக்ரம்னா அவங்க ஜாதகத்தில் சனியும் சூரியனும் லாங்காக இருக்குது.
ம்
சனி வக்ரம்னா சூரியனுக்கு பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அப்போ பாஸ் பக்கத்தில் இருந்தால் அந்த மனிதர் எப்படி இருப்பார்? அந்த பாஸுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்.
ம்
தூரம் இருந்தால் நிறைய தவறு செய்வார். ஏன்னா பாஸ் தான் ஊரில் இருக்கார், நம்மளுக்கு பார்க்க மாட்டார், தவறு செய்வார், அவ்வளோதான்.
பார்க்க மாட்டாரே.
அப்போது உங்கள் ஜ ஒரு ஜாதகத்தில் ச சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சனி இருந்தால் அது வக்ரம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வக்ரமான சனி நிறைய தவறுகளை செய்யக்கூடிய சுச்சுவேஷன்களை கிரியேட் பண்ணும்.
ம்
அதை தாண்டி ஒரு உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் Sani Vakram நம்ம சொல்கிறோம்.
இப்போ நிறைய பேர் இருந்தா கூட ஒருத்தருக்கு Sani Vakram இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு Sani Vakram இல்லைன்றதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்போதுல சனி இருந்தால் வக்ரம்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஐந்து மாதங்கள் சனி வக்ரம் அடைவார்,
கண்டிப்பா அதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட ராசியில சனி வக்ரமா இருந்தா.
தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி சனிக்கு பக்கத்தில் பக்கத்தில் பிராக்கெட் போட்டிருக்கும் வக்ரம் அப்படின்னா, அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹ் பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் சனி வக்ரமா இருந்தா என்னெல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கறத பார்க்கலாம் சார்.
அடுத்ததா சிம்ம லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு Sani Vakram என்னெல்லாம் பண்ணுவாரு சார்?
ஆறுக்குரியவன் வக்ரம், ஏழுக்குடையவன் வக்ரம் ஆவலாமா அப்படின்னு ஆறுக்குடையவன் வக்ரம் ஆயிட்டான், நல்லது
ம் ம் நல்லது.
எந்த கிரகம் வக்ரம் ஆகுதோ ஆறுக்குடையவன் எட்டுக்குடையவன் பன்னெண்டு கூடையவன் வக்ரமாவது சிறப்பு.
ம் ம்
கெட்டு போயிட்டான். யாரு? நோயை தரக்கூடியவன் என்ன ஆயிட்டான்?
கெட்டு போயிட்டான்.
நோயால் பாதிக்கப்பட்டான். அவன் அப்புறம் நம்மளுக்கு நோய் தரப்போறான்?
ம் அவனே நோயாளியா இருக்கும்போது
அவனே நோயாளி ஆயிட்டான், அப்புறம் நம்மளுக்கு எங்க நோய் தரப்போறான்? அது ஒரு ப்ளஸ் தானே.
கண்டிப்பா.
ஆனால் கடக லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி வக்ரம்.
ம்
திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் அமைஞ்சிருவார் கணவர்.
அப்படியே ஆப்போசிட்.
டிட்டோ ஆப்போசிட்.
ம்
சிம்ம லக்னம் சிம்ம ராசி ஏழுக்குரியன் வக்ரம்னா நீங்கள் முருகருக்கு பூஜை பண்ணால் அவர் வந்து முனீஸ்வரருக்கு பூஜை பண்ணுவார்.
கடவுள் வழிபாடுல கூட அது வித்தியாசமா தான் இருப்பாங்க.
புரியுதுங்களா? டிஃப்ரெண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட் இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் பஸ்ஸில் போனான்னா அவர் காரில் போகலான்னு. சரி, நம்ம கார்லேயே போகலாம் சொன்னால் இல்லை இல்லை பஸ்ஸில் போகலான்னு.
ம் அதுதான் நல்லா இருக்கும்.
டிஃபன் சாப்பிடலான்னா நான் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்குன்னு. சரி, இவருக்கு ஒரு டிஃபனு, நம்மளுக்கு ஒரு சாப்பாடு, சரி ரெண்டு பேருக்கும் சேர்த்து சாப்பாடு வச்சிடலாம். இல்லை இல்லை டிஃபனே செய்யணும். உனக்கு என்ன பிடிக்குமோ, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறது தான் ஒரு வேலையை.
ம் ம்
நீங்கள் ஜாதகத்தை எடுத்து போயிட்டு சார் எங்கள் வீட்டுக்காரர் இதே மாதிரி நான் சொல்கிறதே கேட்க மாட்டேறாருன்னு எப்படி கேட்பார்?
ம் இந்த சனி வக்ரமா இருக்காரு.
பிறக்கும்போது வயாயிடுச்சு, அப்போ என்ன பண்ணணும்? உங்கள் வீட்டுக்காருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறிக்கணும். நான் சார் இதுக்காக சார் நான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னா இதுதான் உண்மை. யாகம் பண்ணாலோ பூஜை பண்ணாலோ அந்த வக்ரமான கிரகம் மாறப்போதானே மாற போகிறது கிடையாது.
ம்
அப்போ என்ன பண்ணோம்? உங்களுக்கும் Sani Vakram, உங்கள் வீட்டுக்காருக்கும் Sani Vakram, மைனஸும் மைனஸும் சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும்.
பிளஸ் ஆயிடும்.
அதுக்காக தான் சொல்கிறேன், இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே சொல்லாத ஒரு விஷயத்தை, இரண்டு சனி வக்ர கிரகங்கள் உள்ள ஆட்களை சேருங்க.
ம் திருமணம்.
ரெண்டு பேருக்கும் Sani Vakram இல்லாத ஆணையும் பெண்ணையும் சேருங்க, செட் ஆகும்.
ம்
ஒருத்தருக்கு வக்ரம் ஒருத்தருக்கு வக்ரம் இல்லாமல் இருந்தால் பிரிந்து விடுவார்கள், வரும்.
பிரச்சனை வரும்
அப்போது சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு ஏழு கூடிய வக்ரம் ஆகிறதுனால இவர்கள் திருமண விஷயத்தில் யாரை சூஸ் பண்ணுறாங்களோ ஆப்பனண்ட்டு ஆப்போசிட் கேரக்டரை தான் அமைவாங்க.
ம் ம் ம்
அதுக்கு இவங்க என்ன பண்ணணும்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் சனி வக்ரமாக இருந்தால் திருமணத்தை முடிக்கலாம். ஒருவருக்கு வக்ரம் இன்னொருவருக்கு வக்ரம் இல்லை என்றால் அதை ரொம்ப யோசித்து தான் பண்ணணும்.
கண்டிப்பா பண்ணாம இருக்கிறது, அத பண்ணாம இருக்கிறது சிறப்பு.
ரொம்ப ரிஸ்க், ஹைலி ரிஸ்க். ஆமாம், பண்ணாமல் இருப்பது மிக சிறப்பு, பண்ணுவது ஆபத்து.
ம்.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த ஆபத்திலே, அதாவது வண்டியில் கீழே விழுறோமா, லாரியில் மோதுறோமா, பஸ்ஸில் மோதுறோமா, சென்ட்ரி மீடியில் வண்டி விடுறோமான்றதை பார்த்து தான் பண்ணணும்.
கண்டிப்பா.
ஆபத்து ஆபத்து தான், என்ன ஆபத்து தான், எந்த அளவுக்கு இருக்குது.
எந்த வகையில வந்தா என்ன, எல்லாமே ஆபத்து தான். ஆனா அது எந்த அளவுக்கு இருக்குன்றத பொறுத்து தான் மாறுபடும்.
சும்மா கீழே விழுந்து ஒரு ஒரு சிராயோட போதா
உம் கொஞ்சம் தரைஞ்சு போயிடுச்சு கை அப்படின்றது.
ஆ போதா, இல்லைன்னா லாரியில் விட்டு கபாலம் ஓப்பன் ஆகுதான்றத இல்லை. இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். மக்களுக்கு இப்படி சொன்னால் தான் புரியும்.
உம்
அதை விட்டுட்டு சிம்ம லக்னக்காரர்களே, உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகிய குருவின் திருவருளால் இப்படிலாம் பேசினா புரியாதுங்க. எப்படி புரியும் சொல்லுங்கள்? நம்மளுடைய நோக்கம் என்ன? ஏதோ ஒரு குட்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதான்னு இயங்குவான் பாருங்க.
உம்
அவங்க வாழ்க்கை மாறணுன்றதுக்காக தான் இன்றைக்கி இங்கே உட்காந்து பேசுகிறோம்.
கண்டிப்பா.
நீங்கள் பேசி நான் பேசி இந்த வீடியோவை அவங்க பார்த்து எந்த மாற்றமுமே வரலன்னா அப்போ இந்த கரண்ட் வேஸ்ட் பண்ணதுக்கு என்ன, நீங்கள் ட்ராவல் பண்ணதுக்கு என்ன பலன் இருக்குது, நான் பேசின எனர்ஜிக்கு என்ன பலன் இருக்குது? சில பேர்லாம் இன்னமும் கூட மாதம் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா நெட் பேக் போட முடியாத கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க வாழ்க்கையில்.
உம்
புரியுதுங்களா? அதே இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா சாப்பிட்டு டிப்ஸ் கொடுத்துட்டு போகிறவனு ஒருத்தன் இருக்கான்.
உம்
அந்த ஹை எண்ட்லேயும் இருக்கான், இந்த லோ எண்ட்லேயும் இருக்கான்.
கண்டிப்பா.
இப்போ இந்த லோ எண்டில் இருக்கவன் அந்த அந்த ஹை எண்டுக்கு வரணுன்றதுக்காக தான் நம்ம பேசின்னு இருக்கோம். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறி விடாதா, நான் இந்த மாரி காரில் போக மாட்டேனா, நான் இந்த மாரி வீடு கட்டிட மாட்டேனா, எனக்கு இந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிட மாட்டேனா, எனக்கு இந்த மாதிரி நல்ல குழந்தை பிறந்துடாதான்னு ஒரு ஏக்கத்தில் வாழ அவங்களுடைய வாழ்க்கையில் என்னைக்கு ஒரு மாற்றம் வெற்றி வருகிறதோ அன்னைக்கு தான் இந்த பிஎம்கே சம்பத் சுப்பிரமணியோடைய வெற்றி.
ஏக்கம் இருந்துட்டே இருக்கும் இல்லையா? கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதனால தான் நம்ம இவ்வளோ தெளிவாக சில விஷயத்தில் சொல்லி முடிக்கிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஏழக்கூடிய சனி வக்ரமானால் திருமணம் செய்யக்கூடிய இடத்திலே மிக மிக கவனமாக பார்த்து நீங்கள் திருமணத்தை முடிக்க வேண்டும்.
கண்டிப்பா சார். இப்ப இந்த வக்ர நிவர்த்திக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் சார்?
வக்ர நிவர்த்திக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு இடத்துல வந்து வரன் வருது, இல்லை பிஸ்னஸ் வருது, இல்லை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வருதுன்னா வக்ர நிவர்த்திக்கு ஒரே விஷயம் பொறுமை.
ம் ம் பொறுமையா இருந்தா
பொறுமையாக டீல் பண்ணணும். ஐயோ சூப்பர் இடம்பா விட்டுட்டா கிடைக்காது, டக்குன்னு பேசி முடிச்சிருவாங்க.
ஆஹ்
அதுக்கப்புறம் ஜாதகத்தை எடுத்துன்னு
அப்பவே யோசிச்சிருக்கலாம்னு தோணும்.
டைவர்ஸ் கேஸுன்னு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வருவோம்.
ம்
ரொம்ப பொறுமை வேணும். இதுதான் ஒன்று.
பொறுமை இருந்தாலே போதும், சிம்ம லக்னக்காரர்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியை வெற்றி அடையலாம்.
வெற்றி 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 நிச்சயமாடிவாங்க.
கண்டிப்பா சார்.
இப்போ நான் வந்து இந்த சனி வக்ரத்தை பற்றி பேசியிருக்கேன்.
ஆமா.
முதல்ல சனி என்பது ஒரு ஸ்லோவான கிரகம். அது வக்ரம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப வேகமாக வேலை செய்யும்.
ம் ம்
அது வேகமாக வேலை செய்யும்னா எப்படி வேலை செய்யும்னா, உங்கள் லக்னத்துக்கு சனி எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் அது வேகமாக செயல்படும்.
ம்
அதேமாதிரி அந்த பாவத்தில் அது உண்மையாக இருக்க தவறும்.
உண்மையா இருக்க தவறும்.
சனி என்றால் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், இந்த மாதிரி.
ம் ம்
வக்ரம் என்றால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ம். அது நீதி இருக்காது, நேர்மை இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஆனால் சனி வக்ரமானவங்க தான் நீதி நேர்மையை பற்றி அதிகமாக பேசுவாங்க.
ம்.
யாருக்கு எது இருக்காதோ அதை தான் அவங்க அதிகமாக வெளிப்படுத்துவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போது மேக்கப் போடுறாங்க இல்லையா, மேக்கப் போடாதவங்க தான் உண்மையான அழகானவர்கள்.
ஆமா. ம்.
மேக்கப் ஏன் அதிகமாக ஒருத்தவங்க போடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை அதை வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
ஒரு கோழை ரொம்ப யாரை போ யார்கிட்ட போனாலும் சண்டைக்கு போவான்.
ம்.
ஏன்னா அவன் கோழை என்ற எண்ணம் அவனுக்குள்ளே அதிகமாக பதிஞ்சதுனால நான் கோழை இல்லை கோழை இல்லைன்னு அவன் சொல்கிறான், காட்டுறான், தெரியும் நானும் வீரன் தான்றான்.
வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக. ம்.
ஆனால் உண்மையிலே ஒரு வீரன் சண்டைக்கு போனால் சமாதானம் தான் படுத்துவான்.
ம்.
முடியாத பட்சத்தில் தான் அவனுடைய தைரியத்தை காட்டுவான். அந்த மாதிரி அந்த வக்ரம் ஆயிட்டுனா ஓவராக நீதி நேர்மை சட்டம் லா ரூல்லாம் பேசுவாங்க.
ம்.
ஆனால் அவங்க நேர்மையாக உண்மையாக இருக்காங்களான்னு இருக்க மாட்டாங்க. உண்மையாக மாறணும், பொறுமையாக மாற வேண்டும்.
ம்.
சனி வக்ரம் ஆயிட்டா ரொம்ப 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 ஸ்லோவாக எடுக்கிற முடிவு எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இதை தாண்டி வேற என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
அவங்க பன்னெண்டு லக்னக்காரர்களுமே உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் ஆயிடுச்சுன்னா தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க.
பன்னெண்டு லக்னக்காரர்களும்.
டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசாதீங்க.
ம்.
நீங்கள் ரொம்ப நாலேஜபிள் பர்சன் நீங்கள் நினச்சிக்காதீங்க. உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இறைவன் நாலஞ்சு இடத்துல மூளையை ஃபிட் பண்ணிட்டாருன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. டெக்னிக்கல் வைஸ் நீங்கள் ரொம்ப டேலண்டான பர்சன் நினைக்காதீங்க.
ம்.
ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நம்ம இருக்கிறோம், நம்ம தான் வந்து கிங்குன்னா நினைக்காதீங்க.
ம்.
இறைவன் அப்படிலாம் நினைக்க வச்சு பின்னாடி உங்களுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாரு கொடுப்பாரு.
ஒரு ஆப்ப கொடுப்பாருன்றீங்க.
கொஞ்சம் நிதானமாக பயணிங்க, சேஃபாக இருப்பீங்க.
கண்டிப்பா சார். சனி வக்ரத்தை பத்தி ரொம்ப தெளிவா இந்த பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் என்ன நடக்கும், என்னவெல்லாம் பண்ணலன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.